பாருங்க, எனக்கு கொடுத்தது 3/1 கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு 10ஆம் தேதி.
இன்னைக்கு தேதி என்னங்க? நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க தாராபுரத்துல இருந்து வர்றோங்கண்ணா.
இன்னைக்கு எத்தனாம் தேதிங்க?
இன்னைக்கு 10ங்க.
உங்களுக்கு என்ன சொல்லி டிக்கெட் கொடுத்தாங்க?
லைன் நின்று விட்டு கொண்டாந்து டிக்கெட் கொடுத்தாங்க. எனக்கு கூட பரவாயில்லைங்கண்ணா, 3ஆம் தேதி டிக்கெட் கொடுத்துக்கிறாங்க.
நீங்க எந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க?
கோபிநாத சாமி கோயிலுக்கு ரெட்டியார் சத்திரம் வந்துருக்கிறேண்ணா, திண்டுக்கல் மாவட்டம்.
எவ்வளவு டிக்கெட் காசு வாங்கினாங்க?
10 ரூபாய்ங்கண்ணா. பழைய டிக்கெட் கொடுத்து 10 ரூபா வாங்கிட்டானுங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுகிட்ட 6 டிக்கெட் கொடுத்து 2 10 ரூபா வாங்கிட்டு போயிட்டானுங்க.
உங்களுக்கு என்ன எத்தனாம் தேதி டிக்கெட்டுமா? 2ஆம் தேதி டிக்கெட்டா? உங்களுக்குன்னு 3ஆம் தேதி, 8ஆம் தேதி. உங்களுக்கு என்ன எத்தனாம் தேதி டிக்கெட் கொடுத்தாங்க?
திருப்பி திருப்பி ஒரு சாக்கை எடுத்து உள்ள வச்சிருக்காங்க. அந்த டிக்கெட் வாங்கி உள்ள போட வேண்டிய
இன்னைக்கு 10ஆம் தேதிக்கு பழைய டிக்கெட்டை கொடுத்துருக்காங்க.
3ஆம் தேதி டிக்கெட் கொடுத்து இன்னைக்கு வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்கண்ணா.
சரி சரிங்க சரிங்க.
சீட்டை கொண்டு போய் கொடுத்து சாக்கில் போட்டு வச்சுக்கிறேன். திருப்பி எடுத்து வெளியே கொடுத்துட்டு இருக்காங்க.
அந்த அந்த அறங்காவலர் குழு, அவரது அறங்காவலர் பேர் என்ன சொன்னாங்க?
கோபாலகிருஷ்ணன்
கோபாலகிருஷ்ணன். இன்னொரு பேரு கிரி கோபிநாத். கோபிநாத் ஓகே.
காட்டு ஒண்ணு காட்டுங்க.
கிரி கோபாலகிருஷ்ணன்
கஷ்டப்பட்டு சாமி கும்பிட வர்றவங்க நீங்க இங்க இருந்துட்டு நிறுத்த வச்சு சிரமப்படுத்துறதும் இல்லாம கொள்ள பண்றீங்க.
அவங்க தான் வாங்க சொன்னாங்கன்னு சொல்றீங்க. அவங்க தானே வாங்க சொன்னாங்க. அப்படிதானே சொன்னீங்க? கிறிஸ்டி 3 பேர் தான் வாங்க சொன்னாங்க. அப்புறம் கிறிஸ்டி 3 பேர் தான் வாங்க சொன்னீங்க.
அப்புறம் எதுக்குங்க வாங்குறாங்க?
எல்லாத்தையும் எடுப்பா, எல்லாத்தையும் எடுப்பா.
ஒருத்தருமே வாங்க சொல்லாத லைன் நிக்கிறவங்கிட்ட வந்து வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பழைய டிக்கெட்டுங்க முழுக்க முழுக்க எல்லாம் பழைய டிக்கெட்டுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, முழுக்க முழுக்க இங்க பாருங்க. 3ஆம் தேதி டிக்கெட்டு, பழைய டிக்கெட், எத்தனை டிக்கெட் பாருங்க.
1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி சீட்டு மாத்தி மாத்தி கொடுத்து லைன் நிக்கிறவங்கிட்ட வந்து
அண்ணா உங்க டிக்கெட் தானே, அது உங்க டிக்கெட் தானே, எல்லா டிக்கெட்டுமே இருக்கு. பழைய டிக்கெட்டு, 8ஆம் தேதி டிக்கெட்டு, எல்லாமே பழைய டிக்கெட்டு.
அண்ணா இதை விட கொடுமை, 6 டிக்கெட் கொடுத்து 10 10 ரூபா வாங்குறாங்க. பாதி பாதி டிக்கெட் கொடுத்து 10 10 ரூபா வாங்குறாங்க. அதுல
ரெண்டு பேருக்கு பழைய டிக்கெட்டா கொடுத்து இதெல்லாம் என்னங்க நியாயம்? ஒரு முழு டிக்கெட் கூட கொடுக்கறது, அரை டிக்கெட்டா கிழிச்சு கொடுத்து ஆளுக்கு ஒண்ணு. எப்படிங்க அதெல்லாம்? அரை டிக்கெட்டை கிழிச்சு கொடுக்குறாங்க.
6 டிக்கெட் கொடுத்துங்க, ஆளுக்கு 10 10 ரூபா
கோபநாதர் மலை சாமி கோயில்ல HRNC department ஆளும் அறங்காவலர் குழு உறுப்பினர், அறங்காவலர் குழு 3 பேரு, மிஸ்டர் கோபிநாத், கிரி, கோபாலகிருஷ்ணன், இவங்க 3 பேர் சேர்ந்து அறநிலையத்துறை வந்து இந்த மாதிரி பகுதி டிக்கெட்டையும் பழைய டிக்கெட்டையும் மக்களுக்கு கொடுத்து விநியோகம் பண்ணி காசு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து கண்டிக்கணும். இந்த கோபநாத சாமி கோயில்ல இவ்வளவு பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்குது.
நடந்துட்டு இருக்குதுங்க.
அதனால வந்து கோபநாத சாமி கோயில்ல வரக்கூடிய அனைத்து வருமானங்களையும் மறைமுகமா சட்டத்துக்கு புறம்பா அதிகாரிகளை ஏமாத்தி அதிகாரிகளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இந்த அறங்காவலர் குழு உறுப்பினர் தலைவர்களும் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. டெய்லி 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 போடக்கூடிய டோக்கனை மறுபடியும் மறுபடியும் வசூல் பண்ணி இன்னைக்கு வரக்கூடிய சனிக்கிழமையில பக்தர்களை ஏமாத்தி இந்த பழைய டிக்கெட்டை பூரா கொடுத்து இவங்க காசு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இந்த அறங்காவலர் குழுவும் இந்த ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் ஆளுகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து யார் யாருக்கு இந்த 10 ரூபா 10 ரூபா கமிஷன் போகுதுன்னு தெரியல. இங்கே மித்த டாஸ்மாக்ல தான் 10 ரூபானா இந்த கோயில்லயும் 10 10 ரூபா.